யூடியூபில் பிரபலமான சேனல் irfan view. உணவுகளை விமர்சனம் செய்யும் இவரது சேனலுக்கு என்று பல சப்ஸ்கிரைபர்கள் இருக்கிறார்கள். அது மட்டுமின்றி கனிமொழி, உதயநிதி ஸ்டாலின் உள்ளிட்ட அரசியல் பிரபலங்கள், விஜய் சேதுபதி, நெப்போலியன் உள்ளிட்ட பல Cinema பிரபலங்களுடன் இணைந்து இவர் வீடியோவும் போட்டிருக்கிறார். சூழல் இப்படி இருக்க அவர் ரம்ஜான் பண்டிகையொட்டி உதவி செய்கிறேன் என்று செய்த ஒரு செயல் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது. உலகம் தற்போது ஸ்மார்ட் போனுக்குள் அடங்கியிருக்கிறது. அனைத்து தளங்களிலும் டிஜிட்டல் வந்து விட்டதால் பலரும் அதனை பயன்படுத்தி தங்களுக்கு விருப்பமானவைகளை செய்து வருகின்றனர். அதில் அதிகம் பேர் செய்வது யூடியூப் சேனல் ஆரம்பிப்பது. பல யூடியூப் சேனல்கள் இருந்தாலும் தனித்துவமிக்க யூடியூப் சேனல்களை நிலைக்கின்றன. அப்படி ஒரு சேனல் தான் irfan view. விதவிதமான உணவுகளை சாப்பிட்டு அதை வீடியோவாக பதிவேற்றுவதை வழக்கமாக வைத்திருக்கிறார் irfan. அவரது வீடியோக்களுக்கு பல மில்லியன் வியூஸும் வருகிறது. ஆரம்பத்தில் அவர் போட்ட வீடியோக்கள் ஒவ்வொன்றும் பெரிய ரீச் அடைந்ததால் கொஞ்சம் கொஞ்சமாக ஃபேமஸ் ஆனார். அது மட்டுமின்றி முதலில் திரையுலக பிரபலங்களுடன் நட்பாக ஆரம்பித்து அவர்களுடன் அமர்ந்து உணவு அருந்து கொண்டே பேட்டி எடுக்க ஆரம்பித்தார். அது நல்ல வரவேற்பை பெற்றது. அது மட்டுமின்றி நடிகர் நெப்போலியன் வீட்டுக்கு சென்ற அந்த ஒரு வீடியோவும் ஒர்க் அவுட் ஆனது. திரையுலக பிரபலங்களை தொடர்ந்து அரசியல் தலைவர்களையும் அவர் பேட்டி எடுக்க ஆரம்பித்தார். இப்படி வளர்ந்திருக்கும் irfan அடிக்கடி சர்ச்சைகளிலும் சிக்குகிறார். முதலில் அவர் ஒரு மூதாட்டியை விபத்து ஏற்படுத்தியதாக கூறப்பட்டது. ஆனால் கார் தான் தன்னுடையது, அந்த காரை ஓட்டியது தான் இல்லை என அவர் கூறினார். அதனைத் தொடர்ந்து தனது மனைவி கர்ப்பமாக இருக்கும்போது உள்ளே இருப்பது ஆனா பெண்ணா என்பதை கண்டறிவதாக சொல்லி சர்ச்சையில் சிக்கினார். மேலும் irfan அரசியல்வாதிகளின் நட்பை பயன்படுத்தி தான் செய்யும் குற்றங்களிலிருந்து தப்பிக்கிறார் என்றும் விமர்சனங்கள் எழுந்தன. நிலைமை இப்படி இருக்க நேற்று உலகம் முழுவதும் ரம்ஜான் பண்டிகை கொண்டாடப்பட்டது. அனைத்து இஸ்லாமியர்களும் மகிழ்வோடு அந்த பண்டிகையை கொண்டாடினார்கள். இர்ஃபானோ சாலையோரம் வசிப்பவர்களுக்கு உதவி செய்ய அவரது மனைவியுடன் காரில் கிளம்பினார். அப்போது புது துணியையும் பணத்தையும் வாங்கும்போது எங்கே தங்களுக்கு வராமல் போய்விடுமோ என்ற அச்சத்தில் ஒரு சிலர் நடந்து கொண்டார்கள். அதற்கு irfan அளித்த கமெண்ட்டுகளும் உதவி பெற்றவர்களை அவர் நடத்திய விதமும் பெரும் கண்டனங்களை சம்பாதித்தது. பலரும் இர்ஃபானை வெறுக்க ஆரம்பித்தார்கள். இவர் என்ன ஜமீனா, காரிலிருந்து இறங்கி போய் கூட உதவி செய்ய மாட்டாரா, மனைவியை ஏன் இவர் அழைத்துச் செல்ல வேண்டும் என்று பலர் கேள்வி எழுப்பினார்கள். நேரம் ஆக ஆக இர்ஃபானின் மீதான சமூக வலைதள தாக்குதல்கள் பெரிதாக ஆரம்பித்தது. இந்நிலையில் அது குறித்து விளக்கம் கொடுத்திருக்கிறார் irfan. அதில், அனைவருக்கும் ரம்ஜான் வாழ்த்துக்கள். மக்களிடம் நான் மூர்க்கத்தனமாக நடந்து கொண்டதாக நினைத்து விட்டார்கள். நான் அவர்களிடம் அப்படி நடந்து கொண்டது அவர்களை புண்படுத்துவதாக தோன்றியிருக்கிறது. அந்த தோணியில் தான் நடந்து கொண்டதற்கு மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். அந்த சம்பவத்தின் போது மனைவி ஆலியா ஹர்ட் ஆனார். அதனால் தான் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் ஆகிவிட்டேன். I love you என்று குறிப்பிட்டிருக்கிறார்.